ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். Group C லெவலில் வந்து இந்த போஸ்டிங் எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,900லேருந்து 60,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 19th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சி ஸோ நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸ்மே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லைனா வந்து நீங்கள் ரேஷர் போஸ்ட் வழியாக நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 19th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து இருக்குது. அது வந்து எப்படி நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறதையுமே நான் வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் வந்து உங்களுக்கு 100 ரூபாய் வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஸ்சி எஸ்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும் ஒரு 100 ரூபாய் வந்து பே பண்ணால் போதும். அதே நீங்கள் வந்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் 100 ரூபாய், அதுக்கப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஒரு 400 ரூபாய். டோட்டலாக வந்து நீங்கள் 500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியன் போஸ்ட் ஆர்டரில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்தியன் போஸ்ட் ஆர்டரில் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா ஸ்டாஃப் கார் டிரைவருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Group C லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,800லேருந்து 60,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இது வந்து இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து வேலிடான driving licence, light and heavy motor வெஹிக்கிளுக்கான driving licence வந்து உங்ககிட்ட இருக்கணும். மோட்டார் மெக்கானிசம் பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு 2 ஸ்டேஜாக உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது தியரி டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான இது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 எப்படி இருக்கும்னு அதுக்கான சிலபஸ்மே வந்து இங்கே இருக்குது. இதையுமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.